ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். ஒளிவிளக்கு. குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். வேடிக்கை பார்த்து கொண்டு உட்கார்ந்து இருந்தேன். விளையாட்டை ஒரு வழியாக முடித்துவிட்டு வசுதா என் அருகில் வந்தாள். பாட்டி, ஏதேனும் கதை சொல்லுங்களேன் என்றாள். அதற்குள் ஸ்ரீ வத்சனும் ஓடி வந்து விட்டான். நிறைய ஹோம்ஒர்க் பாடங்கள் இருப்பதாக அம்மா சொல்லிக் கொண்டு இருந்தாளே, முதலில் படித்துவிட்டு வந்துவிடுங்கள், பிறகு கதை சொல்கிறேன் என்றேன். பிராமிசாக என்றான் ஸ்ரீவத்சன். ஆமாம், நிச்சயமாய் என்றேன். குழந்தைகளும் சொன்னபடியே படித்துவிட்டு வந்து அருகில் அமர்ந்தார்கள். அவர்களிடம் பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து வந்த விஷயத்தை சொல்லவா என்றேன். அவர்களும் தலையை ஆட்டினார்கள். ஒரு சமயம் மகாபலி என்ற அசுர அரசன் இருந்தான். அவன் யார் தெரியுமா? பக்த பிரகலாதன். உங்களுக்கு தெரியும் இல்லையா என்றேன். வசுதா ஆமாம் பாட்டி என்றாள். கொஞ்சம் கொஞ்சம் தான் பாட்டி ஞாபகம் இருக்கு. நான் ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்தப்போ நீங்க சொன்னது தானே என்றாள். ஆமாம் கண்ணு, சமயம் கிடைக்கும் போது அதையும் திரும்பி உங்களுக்கு சொல்லுகிறேன், சரியா என்றேன். பிரகலாதனின் பேரன்தான் இந்த மகாபலி சக்கரவர்த்தி. அவனது அசுர குலத்திற்கு ஏற்ப இந்திரனோடு போருக்கு சென்றான். மகாபலசாலி. இந்திரன் தோற்று ஓடி போய்விட்டான். அவனது தேவலோகத்தை தானே எடுத்துக்கொண்டான். பூ புவ சொர்க்கலோகம் என்ற மூன்றையும் தனது உடல் பலத்தால் கைப்பற்றி கொண்டான். தனது அதிகாரத்தை இழந்த இந்திரன் என்ன செய்தான் சொல்லு பார்ப்போம் என்றேன். வனிதா, இது என்ன பாட்டி, பெரிய விஷயமா? வழக்கம்போல் பெருமாளிடம் கம்ப்ளைண்ட் செய்து சரண்டாயிருப்பான் என்றாள். சரியாக சொல்லிவிட்டாயே என்றேன். பெருமாளும் சமயம் பார்த்து கொண்டு இருந்தார். பிரகலாதனின் வம்சத்தில் தோன்றியதால் தான் என்னவோ மகாபலி மிகவும் வள்ளல் தன்மையிடம் விளங்கினான். ஒரு சமயம் மகாபலி பெரிய யாகம் ஒன்றை செய்தான். அதற்கு வந்து தானம் கேட்டவர்களுக்கு வாரி வழங்கினான். அப்பொழுது சமயம் பார்த்து கொண்டிருந்த பெருமாள் கஸ்யபருக்கும் அதிதிக்கும் மகனாக திருவோணத்தில் தோன்றினார். வாமனனாக சிறு வடிவத்தில் தோன்றி உடனேயே அவருக்கு யஜ்ஞோபவீதம் பூணூல் அணிவிக்கும் விழாவும் செய்தனர். கையில் குடை, கமண்டலம், மார்பில் மாந்தோல், புதிதாக அணிந்து கொண்ட பூணூல் என்று மிகவும் தேஜசுடன் யாகசாலைக்குள் வாமனன் நுழைந்தான். அவனது தோற்றத்தைக் கண்ட மகாபலி மிகவும் வியந்து சந்தோஷத்துடன் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். பெருமாள் தானே வாமனனாக வந்திருக்கிறார் இல்லையா? அவரும் தனது சிறிய கால்களால் 3 அடி மண் வேண்டும் என்று கேட்கிறார். எதற்கு பாட்டி 3 அடி மண், நிறைய கேட்க வேண்டியதுதானே என்கின்றான் ஸ்ரீவத்சன். பொறுமையாக கேள் ஸ்ரீவத்சா, இனிமேதான் பெரிய ட்விஸ்ட் வருகிறது என்று அவனது ஆவலை தூண்டிவிட்டேன். அவனும் ஓகே ஓகே என்றான். அங்கு இருந்த அரசனின் குலகுருவான சுக்கராச்சாரியாருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அரசனிடம் வந்தவருக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம் என்று தடுக்கிறார். ஆனால் வாக்கு கொடுத்துவிட்டு மாறக்கூடாது என்று மகாபலி நினைத்தான். தானம் கொடுப்பதற்காக நீர் ஊற்ற வேண்டும் இல்லையா? அதற்காக நீர் உள்ள கமண்டலத்தில் வண்டு வடிவத்தில் அசுரகுரு அமர்ந்து நீர் வராமல் தடுத்தார். அப்போது வாமன பெருமாள் தனது கையில் உள்ள தர்ப்பத்தால் வாய்ப்பகுதியை குத்த சுக்கராச்சாரியாரின் கண்ணில் பட்டு வெளியில் வந்து விழுந்தார். இதை பெரியாழ்வார் சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ என்கின்றார். மகாபலி தானம் கொடுக்க வாமனனாக வந்த பெருமாள் கிடுகிடு என்று மிகவும் பெரியதாக வளர்ந்து திரிவிக்கிரனாக ஆகிறார். மகாபலியோ அச்சத்தில் நடுங்கி நிற்கின்றான். ஒரு அடியால் பூலோகத்தையும் இரண்டாம் அடியால் பிரம்மலோகம் வரையும் சென்று மூன்றாவது அடி எங்கே வைப்பது என்று மகாபலியிடம் கேட்க அவனும் வினயத்துடன் தனது தலையை காட்டுகிறான். அப்போது மகாபலியின் மகன் நமுசி என்பவன் குறுக்கிட்டு இது என்ன மாய வேலை என்று தடுக்கிறான். பெரியாழ்வாரும் தனது பாசுரத்தில் இப்படி கூறுகிறார். என்னிது மாயம் என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்ன மண்ணு நமுசியை வானில் சுழற்றிய சக்கர கையனே அச்சோ அச்சோ என்கின்றார். ஸ்ரீவத்சன் சிறிது பயந்தவன் போல் இது தப்புத்தானே பாட்டி என்றான். சிறிய கால்களால் கேட்டுவிட்டு மடமட என்று வளர்ந்தால் எப்படி என்றான். ஆமாம் ஆமாம் என்றாள் வசுதாவும். நம்மை விட எல்லாம் தெரிந்தவர்தானே பெருமாள், அவர்தானே இந்த உலகத்தை படைத்து நம்மையெல்லாம் படைத்தவர், அவருக்கு தெரியாதா எது சரி எது தவறு என்பது என்றேன்.
இந்திரனுக்கு என்று சில அதிகாரங்களை பகவான் தான் கொடுத்துள்ளார். அவனது ராஜ்யத்தை பலாத்காரமாக எடுத்துக்கொண்டது மட்டும் சரியா என்றேன். நீங்கள் சொல்வது சரிதான் பாட்டி என்றாள் வசுதா. பிறகு என்ன ஆயிற்று என்றான் ஸ்ரீவத்சன். பகவானின் திருவடி பிரம்மாவின் இடமான சத்தியலோகம் வரை சென்றது. விருந்தினர் வந்தால் உபசாரம் செய்ய வேண்டும் இல்லையா? எனவே பிரம்மா அவரது திருவடிகளுக்கு நீர் ஊற்றி உபசரித்தார். பெருமாளின் திருவடியிலிருந்து பெருகிய நீர்தான் கங்கை என்ற நதியானது என்றேன். அதனால்தான் நாம் கங்கையை மிகவும் புனிதமாக கொண்டாடுகிறோம். அதில் நீராடினால் நமது பாபங்கள் போய்விடுவதாக நம்புகிறோம் என்றேன். மேலும் திருவிக்கிரம பெருமாள் திருவடி ஆகாயத்தை தொட்டபோது அங்கு வானில் உள்ள நட்சத்திரங்கள் எப்படி இருந்தன என்று நம் ஆச்சாரியன் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் ஸ்ரீ தேகலீச ஸ்துதியில் சொல்லுகிறார். அதை சொல்லட்டுமா என்றேன். இந்த ஸ்லோகத்தை நான் மிகவும் ரசிப்பேன். பக்த பிரிய தொயி ததா பரிவர்த்தமானே முக்தாவிதான விததி ஸ்தவ பூர்வமாசீத் ஹாராவலி பரமதோ ரசனா கலாபக தாராகண ததனு மௌக்திக நூபுரஸ்ரீஹி. பகவான் கிடுகிடு என்று வளர்ந்தார் இல்லையா? அப்போது அவரது திருமுடிக்கு மேலே பரவி நின்ற நட்சத்திரங்களின் கூட்டம் முத்துக்களால் ஆன மேல் விதானம் போல் இருந்தது என்றும், இன்னும் சிறிது வளர்ந்தபோது அந்த நட்சத்திரங்கள் பெருமாளின் கழுத்துக்கு முத்து மாலை போல் இருந்தது என்றும், இன்னும் சிறிது வளர்ந்தபோது அந்த நட்சத்திரங்களின் கூட்டம் பெருமாளின் இடுப்புக்கு முத்துக்களால் கோக்கப்பட்ட மேகலை போல் இருந்ததாம். பிறகு அந்த நட்சத்திரங்கள் பெருமாளின் திருவடிகளில் முத்துக்களாலான கால் சிலம்பு போன்று இருந்தது என்று மிகவும் அழகாக ரசமாக கூறுகிறார் என்றேன். வசுதாவும் தலையை அழகாக ஆட்டி ஆமாம் பாட்டி என்றாள். மகாபலியின் யாகசாலைக்கு வாமனனாக யாசிக்கு சென்ற போது மார்பில் மான் தோல் அணிந்து கொண்டு சென்றார் என்று நான் சொன்னேன் இல்லையா? அதை பற்றி நம் ஆச்சாரியர் பெருமாளிடம், உன் மார்பில் இருக்கும் மகாலட்சுமி வெளியில் தெரிந்துவிடக்கூடாது என்றுதானே அவ்வாறு செய்தாய். மேலும் அவளின் கடாட்சம் மகாபலியிடம் கிடைத்துவிட்டால் அவனது உடைமைகளை அபகரிக்க முடியாது இல்லையா என்கின்றார். இதையே தனது தேகலீச ஸ்துதியில் பிக்ஷோசிதம் பிரகடயன் பிரதமாசிரமம் துவம் கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருதமா பிரியாயாஹ வியக்தா கிருதே தவ சமீக்ஷ்ய புஜாந்தரே தாம் துவாமேவ கோப நகரீச ஜனா விதுஸ்துவாம் என்று சொல்கிறார் என்றேன். மகாபலியின் தலையில் தனது காலை வைத்து அவனை பாதாள லோகத்திற்கு அனுப்பி வைத்தார். பெரியாழ்வார் தனது திருமொழியில் குரல் பிரமச்சாரியாய் மாவலியை குறும்பதைக்கு அரசு வாங்கி இறைப்பொழுதில் பாதாளம் கலையிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோயில் என்று மகாபலியை பாதாளத்திற்கு அனுப்பிய விஷயத்தை சொல்லுகிறார் என்றேன். பக்த பிரகலாதனின் பேரன் என்பதால் அவனை அழிக்காமல் பாதாள லோகத்திற்கு பெருமாள் அனுப்பிவிட்டார். நாம் எல்லாம் காஞ்சிபுரம் போன போது அங்கு உலகளந்த பெருமாளை சேவித்தோம் இல்லையா? மேலும் திருக்கோவிலூர் போன்ற பல இடங்களில் திருவிக்கிரமனாக நமக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கிறார் என்றேன். அடுத்த முறை நீங்கள் திருவிக்கிரம பெருமாளை சேவிக்கும் போது இந்த விஷயங்களை எல்லாம் நினைவே கொண்டு வந்து சேவிக்க வேண்டும். என்ன நான் சொல்வது சரியா என்றேன். ஸ்ரீவத்சன் பெரிதாக தலையை ஆட்டினான். இந்த கதையை நான் ஏன் இந்த சமயத்தில் சொன்னேன் தெரியுமா என்றேன். வசுதா உதட்டை பிதுக்கினாள். மகாபலியின் வேண்டுகோள்படி பகவான் அவனுக்கு ஒரு வரம் வழங்கினார். அதன்படி கார்த்திகை பண்டிகை அன்று பாதாள லோகத்தில் இருந்து அவன் வெளியில் வருவதாக சொல்லப்படுகிறது. அப்போது நிறைய மண் அகல் விளக்குகளை ஏற்றி மிகவும் பிரகாசமாய் இந்த பூலோகம் திகழ வேண்டும் என்றும் பட்டாசுகளை வெடித்து அவனுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டான். எனவேதான் நான் இந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த கதையை சொன்னேன். மேலும் கேரள தேசத்தில் மகாபலி பாதாள லோகத்திலிருந்து வெளிவர நாளை திருவோண பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். மேலும் அங்கு சர்வ சாதாரணமாக வாமனன் என்ற பெயரை தங்கள் குழந்தைகளுக்கு சூட்டுவார்கள் என்றேன். அசுரனாயிருந்தாலும் அவனுக்கு கொடுக்கும் குணம் இருந்தது. அந்த நல்ல விஷயத்தை நாமும் பின்பற்றலாம் இல்லையா என்றேன். அவன் தனது குருவான சுக்கராச்சாரியாரின் சொல்லை கேட்கவில்லை. அந்த தவற்றுக்கு இந்த தண்டனை அவனுக்கு சரிதானே என்றேன். ஆமாம் பாட்டி என்றன குழந்தைகள். மெல்ல வசுதா, நீங்கள் சொன்ன தேகலீச ஸ்துதியை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களா என்றாள். மிகவும் சந்தோஷத்துடன் அதைவிட எனக்கு வேறென்ன வேலை என்றேன். மேலும் விளக்கு ஏற்றுதல் என்று வரும்பொழுது ஆழ்வார்களை சொல்லாமல் இருக்க முடியுமா? முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று என்றார். அடுத்தவரான பூதத்தாழ்வார் அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக என்புருகு சிந்தை இழுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்றார். பேயாழ்வாரோ திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று அந்த ஒளியில் தாயாரையும் பெருமாளையும் சேர்ந்து சேவித்ததாக சொல்கிறார். மேலும் நமது வேதாந்த தேசிகர் திருத்தங்கா என்ற திவ்ய தேசத்தில் எழுந்தருளிருக்கும் எம்பெருமானின் திருநாமமே விளக்கொளி பெருமாள் என்பது. அவரது விஷயமாக சரணாகதி தீபிகை என்ற ஸ்தோத்திர நூலை இயற்றியுள்ளார். இதனை கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் பாராயணம் செய்ய வேண்டும் என்று நமது பெரியோர்கள் சொல்வார்கள். ஏன் நாமும் நம் மனத்தையே அகல் விளக்காகி பகவானின் லீலைகளையே நெய்யாக கொண்டு பக்தி என்னும் விளக்கை ஏற்றலாமே. அப்போது நம் மனத்தில் இருக்கும் கோபம், பொறாமை, வெறுப்பு, தற்புகழ்ச்சி என்னும் அழுக்குகள் நீக்கி பரிசுத்தம் பெற்றுவிடலாமே என்றேன். குழந்தைகள் சந்தோஷத்துடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஆழ்வார் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித்விபசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதாரியः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.